நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவின் தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் வெளியிடவுள்ளார். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். அன்புச்செல்வன், தேர்தல் களத்துல எப்போதுமே திமுகவோட தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது கதாநாயகனாக பார்க்கப்படும். இன்றைய தினத்துல வெளியாக இருக்கிற அந்த தேர்தல் அறிக்கையில என்னென்ன அம்சங்கள் இடம்பெற வாய்ப்பு இருக்கு மற்றும் வேட்பாளர்கள் தொடர்பாக உத்தேச பட்டியல் ஏதேனும் வெளியாகி இருக்கா? முழுமையான விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான திமுகவினுடைய தேர்தல் அறிக்கை மற்றும் வேட்பாளர் பட்டியலை முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வெளியிட இருக்கிறார். காலை பத்து மணி அளவில் அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் அரங்கில் நடைபெறக்கூடிய நிகழ்வில் முதலமைச்சர் வெளியிட இருக்கிறார். முக்கிய நிர்வாகிகள் பங்கேற்க இருக்கின்றனர். குறிப்பாக தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை இதற்கான நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தலைமையிலான குழு அமைக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களுக்கு சென்று கருத்துக்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்கள், தொண்டர்கள் என அனைவருமே தேர்தல் அறிக்கை தொடர்பான பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள், கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார்கள். அதே போன்று பொதுமக்களும் தேர்தல் அறிக்கையில் ஒரு பெரிய பங்காற்ற வேண்டும் என்பதற்காக சமூக வலைதளங்கள் மூலமாக கூட தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம், கோரிக்கைகளை முன்வைக்கலாம் என்ற அறிவிப்பையும் திமுக சார்பாக வெளியிடப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறாக பல்வேறு சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு கருத்துக்கள் கேட்டதற்கு பின்பாகவே தேர்தல் அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக நாடாளுமன்ற தேர்தல் என்பதன் காரணமாக மத்திய அரசிடம் வலியுறுத்தக்கூடிய விவகாரங்கள் மற்றும் தமிழக அரசால் செய்யக்கூடிய விஷயங்கள் என இந்த தேர்தல் அறிக்கையை பொறுத்தவரை மிக முக்கியமான பல்வேறு அம்சங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் தொகுதி சார்ந்த பல்வேறு விஷயங்களை பொதுமக்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவை அனைத்தையும் கவனத்தில் கொண்டே தேர்தல் அறிக்கை தயாரிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. மற்றொரு புறம் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு முடித்ததற்கு பின்பாக விரைவில் வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்படும் என்று தெரிவிக்கப்பட்டு இருபதாம் தேதி காலை பத்து மணிக்கு வெளியிடப்படும் என்ற தகவலும் வெளியாயிருந்தது. இந்த நிலையில்தான் இன்று காலை பத்து மணிக்கு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் வேட்பாளர் பட்டியலை வெளியிட இருக்கிறார். மொத்தமாக திமுகவை பொறுத்தவரை இருபத்தோரு தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட இருக்கிறது. கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு முடிந்ததற்கு பின்பாக கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து அவர்களும் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் சந்தித்து வாழ்த்து பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையோடு வேட்பாளர் பட்டியலும் இன்று வெளியிடப்படுகிறது. அதில் குறிப்பாக இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்கள் அதிகபட்சமாக ஒரு பத்து பேர் மட்டுமே மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றன. புதிதாக இருக்கக்கூடிய தேனி, ஆரணி, அது அதே போன்று கரு ஆரணி உள்ளிட்ட கோயம்புத்தூர் போன்ற ஒரு ஆறு இடங்கள் மட்டுமே, பெரம்பலூர் போன்ற ஒரு ஆறு இடங்களில் புதிதாக இருப்பவர்களும், இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற இருக்கக்கூடிய தொகுதிகளில் ஒரு நான்கு இடங்கள் என்பது மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரியப்படுகிறது. ஆகவே அதிகாரப்பூர்வமாக காலை பத்து மணிக்கு திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையும் வேட்பாளர் பட்டியலும் வெளியிடப்பட்டுவிடும். அது பெரும்பான்மையான மாற்றங்கள் இருக்காது, ஒரு பத்து பேர் மட்டுமே புதிதாக மாறுவதற்கான மாற்றங்கள் இருப்பதாகவே தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை தொடர்ந்து முதலமைச்சர் தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொள்வதற்கான திட்டமிடுதலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இருபத்தி இரண்டாம் தேதி பிரச்சாரத்தை தொடங்க இருப்பதற்கான தகவல்களும் வெளியாகியிருக்கிறது. ஆக நாடாளுமன்ற தேர்தலுக்கான முழுவீச்சில் திமுக திமுக கூட்டணி கட்சிகள் தயாரி தயாரித்துக் கொண்டிருக்கிறது. வேட்பாளர் பட்டியல் தற்போது திமுகவை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கை என தேர்தல் பிரச்சாரத்திற்கான அறிவிப்பு என அடுத்தடுத்த நகர்வுகளில் தீவிரமாக தேர்தலை பணிகளை முடக்கிவிட்டிருக்கிறது திமுக என்று சொல்லலாம்.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அன்புச்செல்வன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.